Poongatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு ஒரு தலைப்பு நம்ம எடுத்துட்டு வரோம். இது வந்து ரொம்ப இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப ரெலவெண்ட்டான ஒரு டாபிக் தான். ஒரு அறுபது வயசுக்கு மேலே எப்படி ஒரு you know ஒரு இமோஷ்னல் நம்ம வந்து ஒரு கனெக்ட், ஒரு இன்டிமசி நம்மளோட லைஃப்ல எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு கொஞ்சம் நம்ம முன்னாடி வாழ்க்கையை எப்படி வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறது கொஞ்சம் பின்னோக்கி பார்க்க வேண்டியதா இருக்கும். நம்ம ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல எல்லாம் நம்ம கல்யாணம் பண்ணிடுறோம். அதுலேருந்து ஒரு அறுபது வயசு வரைக்கும் நம்மளோட பிரயாணம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம முதல்ல பார்த்துக்கணும். நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல எப்படி ஒரு அந்யோன்யமா இருந்தாங்களோ அதே அந்யோன்யம் கரெக்டா அவங்க கொண்டு போயிட்டு இருப்பாங்க. சில பேர் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுத்து, குழந்தைங்க பிறந்துட்டாங்க, அப்புறம் அந்த ஓடுறா ஓட்ட வாழ்க்கையில போயிட்டு இருப்பாங்க. வேலை, குழந்தைங்க வளர்ப்பு, மாமியார் மாமனார், குழந்தைங்க, இதெல்லாம் ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரம் ஒரு அன்போ அதெல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா டேக் it for granted மாதிரி போயிட்டே இருப்பாங்க அவங்க. ஸோ சடனா ஒரு அறுபது வயசுல இல்ல ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க ஒரே வீட்டுக்குள்ள. ஆனா அவங்க வந்து இருந்தா நல்லதா இல்ல தனியா இருந்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும் அவங்களோட லைஃபே. ஸோ இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா நம்ம பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா பேசிக் அன்பு காமிக்கிறது அப்படிங்கிறது. ஸோ பேசிக் அன்பு அப்படிங்கிற பார்க்கும்போது ஒரு அறுபது வயசுக்கு மேல நம்ம சாதாரணமான ஒரு ஒரு அன்றாட வாழ்க்கையில நம்ம கொண்டு போகிற basic daily chores of the house அப்படின்னு சொல்லுவோம். ஸோ யோசிச்சு பாருங்க, மேபி அது வந்து அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் வகையா அது வந்து பிரிஞ்சு இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு மேபி ஒய்ஃப் வந்து குக் பண்ணுவாங்க, ஆனா ஹஸ்பண்ட் வந்து காய்கறி வாங்கிட்டு வர்றதோ இல்லை காய்கறி நறுக்கி கொடுக்கறதோ இல்லை ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்றதோ இந்த மாதிரி ஒரு இன்டிமசி இருந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பேசிக் டியூட்டிஸை அவங்க டிவைட் பண்ணிட்டு வேலை பண்ணுவாங்க. சில பேர் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டிவி பார்க்கணும்னாலும் மிந்தி வந்து ரெண்டு பேருக்கும் டிவி பார்க்கறதுக்கு நேரம் இல்லாம இருந்திருக்கலாம். இல்ல ஜென்ஸ் யூஸ்வலா ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி பார்க்கலாம், லேடிஸ் வந்து கொஞ்சம் இந்த டெய்லி சோப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது சும்மா அந்த நாடகம் அந்த மாதிரி எல்லாம் அவங்க பார்க்குற மாதிரி இருக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு இன்டிமசி டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுனா அவங்களோட ஒரு காமன் கிரவுண்ட் என்னது? இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ரியாலிட்டி ஷோஸ் இருக்கு, மியூசிக் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு, டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ரோக்ராம்ல அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு இழுப்பு இருக்கிற கூடிய அந்த ப்ரோக்ராம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கையில ரிமோட் வச்சுட்டு நம்ம பாக்குற மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறதுனா ஒரு இன்ட்ரெஸ்ட், அதை சார்ந்து சில கான்வர்சேஷன்ஸ் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
அது அவங்கள இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக கொண்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்தது அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு இது வந்து ஒரு ட்ரெண்ட் மாதிரியே நம்ம சொல்லலாம். ஒரு அறுபது வயசு ஆயிடுத்துனா நிறைய பேர் வந்து சரி இன்னி வரைக்கும் நம்ம நிறைய உழைச்சிட்டோம், நம்ம வந்து உலகத்தை சுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறது ஒரு சினிமா பாட்டுல கூட போட்டிருக்காங்க இல்லையா, எட்டு எட்டா மனு மனுஷ வாழ்க்கையை நம்ம பிரிச்சுட்டு அந்த பகுதியில நம்ம வந்து உலகத்தை சுத்தணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறதுனா நீங்க ரெண்டு பேரும் அந்த ட்ரிப்புக்கு போகிறது மட்டும் ஒரு பிளானிங் கிடையாது, எங்க போகணும்லேருந்தே நீங்க பிளான் பண்ண தொடங்குறதுலேருந்து அந்த ஒரு கான்வர்சேஷன்ல கொண்டு வரும்போது அது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாவே இருக்கும். ஏன் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா நம்ம ட்ரிப்புக்கு பிளான் பண்றது மட்டும் கிடையாது, அதுக்கு உண்டான கொஞ்சம் கொஞ்சம் குட்டி ஷாப்பிங், இல்ல இந்த ட்ரிப்புக்கு கொஞ்சம் ஃபேமிலி மெம்பர்ஸும் கூப்பிட்டுக்கலாமா, ஸோ ஒரு ஜாயிண்டா எல்லாரும் சேர்ந்து போகலாமா. யூஸ்வலா பில்கிரிமேஜ் எல்லாம் அந்த மாதிரி தான் செய்வாங்க இல்லையா. அண்ட் அது மட்டும் இல்லாம அங்க போனதுக்கு அப்புறம் அப்புறம் அங்க நடந்த நிகழ்வுகள், இன்னைக்கு என்ன நிறைய பேர் பண்றாங்கன்னா ஒரு புக்கில் வந்து எங்கெல்லாம் போனோம், அதை எப்படிலாம் நம்ம அனுபவிச்சோம் அப்படிங்கறது அந்த மாதிரி மெயின்டைனே பண்றாங்க. ஒரு ஸ்கிராப் புக், ஒரு லாக் புக் மாதிரி அவங்க பண்றாங்க. அது அது ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்கு. ஏன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய ஜாகிரபி, அந்த இடத்துல இருக்கிற கல்ச்சர், ஹெரிட்டேஜ் இதெல்லாமும் அவங்க வந்து ரொம்ப நிறைய பார்த்து அவங்க வந்து கத்துக்கிற மாதிரியும் ஒரு இடம் மாதிரி இருக்கு. நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா அந்த நிகழ்வுல வந்து ஒரு ஆத்தராகவும் ஆறாங்க. முக்கியமா இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் டூர் எல்லாம் அவங்க பிளான் பண்ணினாங்க அப்படிங்கிறதுனா அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டியில எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் அவங்க சரி எனக்கு இந்த மாதிரி ஒரு கழிவு இருக்கே, நான் வந்து நல்லா எழுதுவேனே, அப்போ இந்த பிக்சர்ஸ் எல்லாம் அதாவது நம்ம ஊருக்கு போன அந்த பிக்சர்ஸையும் போட்டுட்டு அது அந்த ஊரை பத்தி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் நம்ம நம்ம கொடுத்து ஒரு கரெக்டான ஒரு கைடு வந்து நம்ம வந்து கொடுக்கலாமே அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் அந்த மாதிரி செய்யறாங்க, பிளாக்ஸ் எழுதுறாங்க. இதே மாதிரி குட்டி குட்டியா ஒரு ரீல்ஸ் கூட பண்றாங்க. நீங்க வந்து ஆச்சரியப்படுவீங்க, நிறைய பேர் அந்த அறுபது வயசுல வந்து இந்த டெக்னாலஜி எல்லாம் கத்துண்டு இதெல்லாமும் நம்ம செய்யற நிறைய பேரை எனக்கே பர்சனலாவே தெரியும். ஸோ இது எல்லாம் பண்ணி பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு, அந்த பார்ட்னர்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்னஸ் வரும். ஏன்னா ஒரு you know joint interest அப்படிங்கிறது அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பாதை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பிரிச்சுவலா சொன்னோம். இதே மாதிரி உலகத்தையும் சுத்துற மாதிரி நிறைய பேருக்கு பிளாக்ஸ் எழுத ரொம்ப பிடிக்கும். அண்ட் அவங்க வந்து அந்த ட்ரிப்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அடுத்த டைம் யாராவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்கள்ட்ட ஏதாவது கேட்கும்போது அவங்க இந்த பிளாக் புக் எல்லாம் எடுத்துட்டு காமிப்பாங்க, பாருங்க நான் இங்க இங்கெல்லாம் போனோம், இந்த இடத்துல சாப்பிட்டோம், இந்த இடத்துக்கு இந்த நேரத்துக்கு போனால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற அவங்களே நிறைய வந்து ஒரு கைடு மாதிரி நம்மளுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ரொம்ப அழகான ஒரு கான்வர்சேஷனுக்கு அவங்களுக்குள்ளேயே இருக்கும். அண்ட் ட்ரிப்பு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அது மறுபடியும் அதை வந்து ரீலிவ் பண்றதுக்கும் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கும். ஸோ இதெல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களை ரொம்ப க்ளோஸாக கொண்டு வரா மாதிரி இருக்கும். ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு இன்டிமசி அப்படிங்கிற போது செக்ஷுவல் இன்டிமசிங்கிறது ஒரு தனிப்பட்ட முறையா வச்சுக்கணும். அதை தாண்டி பல விஷயங்கள் இருக்கு. ஒரு ஜஸ்ட் ஒரு லவ்லி டச் அப்படிங்கிறது, முதுகுல நீங்க தொட்டுட்டு நல்லா இருக்கியா, நல்லபடியா தூங்கினியா அப்படிங்கிற ஒரு பேசிக் கான்செப்ட்ஸா நம்ம வந்து மற்றவங்களோட பேசுறதே ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கு. எஸ்பெஷலி நிறைய பேர் வந்து தூக்கம் இல்லாமையில இருக்கும்போது அந்த ஸ்பௌஸ் வந்து ஜஸ்ட் முதுகுல நீ நன்னா தூங்கினியா கேட்டாலே நம்ம தூங்கலை அப்படிங்கிறதுனாலும் அந்த களைப்பெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். ஸோ அது வந்து ஒரு ஒரு க்யூட் ரொமான்டிக் சீன் மாதிரி இருக்கும், ஒரு சினிமாலேருந்து எடுத்த மாதிரி இருக்கும். பட் அறுபது வயசுலயும் அந்த இன்டிமசி வருதே அப்படிங்கிற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அண்ட் இது வந்து ஜஸ்ட் ஒரு டச், ஒரு ஹக் அப்படிங்கிறத தாண்டி ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு கையை பிடிச்சிட்டு போகிறது. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், காலையில வாக்கிங் போகும்போது கூட அவங்க ஸ்பௌஸை கையை பிடிச்சிட்டு போவாங்க. இல்லை அவங்களால ரோடு கிராஸ் பண்ண முடியலன்னா மறுபடியும் you know ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி அவங்கள கையை பிடிச்சிட்டு கிராஸ் பண்ணி வைக்கிறது. இது எல்லாமே ரொம்ப க்யூட்டா இருக்கும் பார்க்கறதுக்கு. நிறைய இடத்துல ரெண்டு பேருமே, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ரொம்ப ஹெல்த்தியா இருந்தாங்க அப்படிங்கிறதுனா அது வேற விஷயம். யாராவது ஒருத்தர் வந்து கொஞ்சம் உடம்பு வந்து படுத்துற மாதிரி இருந்தது அப்படிங்கிறதுனா இன்னும் ஒரு ஸ்பௌஸ், அது ஜென்ஸாகவும் இருக்கலாம் லேடிஸாகவும் இருக்கலாம், டோட்டலா ஒரு கேர் கிவரா மாறி அந்த டைம் அந்த இன்டிமசி அந்த பாண்டிங் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆகிடும். ஸோ அப்போ வந்து அந்த கேர், அந்த லவ், அந்த அஃபெக்ஷன், அந்த எம்பத்தி, அந்த சென்சிட்டிவிட்டிங்கிறது ஒரு வேற லெவலுக்கு போகும். அது வந்து அவங்க ரொம்ப பெஸ்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை தாண்டி எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுற ஒரு பர்சனாக ஆயிடுவாங்க. அண்ட் அந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக முடியவே முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் மாதிரி இருக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிக்சர். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு வருஷத்துலேயே பல பேர் டைவர்ஸ் பண்ணுற நேரத்தில் அவ்வளோ நாள், நீண்ட நாள், ஒரு அறுபது வருஷம் சேர்ந்து இருந்திருக்காங்க, இல்லை ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் சேர்ந்துருக்காங்க. அதை தாண்டி அவங்க இன்னுமே அதே அளவுக்கு ஒரு லவ், ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு you know அன்பை ஷோ பண்ணுறதுக்கு ஒரு அவென்யூஸை வச்சுட்டு அவங்க லைஃப்பை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற போதே இன்னைக்கு காலகட்டத்தில் இது ரொம்ப ஒரு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட இது வந்து வரவேற்கிற ஒரு விஷயமாவும் இருக்கு.
ஸோ யோசிச்சு பாருங்க, ஒரு you know intimacy அப்படிங்கிறது ஒரு லாங் கான்வர்சேஷன்ஸ், ஒரு மீனிங்ஃபுல் கான்வர்சேஷன்ஸ், ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன், நம்ம மனசில் என்ன ஃபீல் பண்ணுறோமோ அடுத்த ஸ்பௌஸ்க்கு நம்ம வந்து ஷேர் பண்ணுற மாதிரி ஒரு கான்வர்சேஷன்ஸை வச்சுட்டோம்னாலே பாதி பேர் வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை சச்சரவே இல்லாமல் இருக்கும். என்ன இருந்தாலும் ஒரு நிமிஷம் இருங்க நான் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த அறுபது வருஷம், அதாவது அவங்க ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் அவங்கவுங்க திசையில ஓடிட்டு இருந்துட்டு சடன்னா ஒரு அறுபது வயசுல நம்ம சேர்ந்து இருக்கும்போது நிறைய இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படிங்கறத நீங்க கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் அவங்க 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 அவங்களோட வழியில போனதுனால பெரிய அளவுல அவங்களுக்குள்ள ஒரு you know ஒரு ஒரு கான்வர்சேஷன்ஸோ இல்லாததுனால, எஸ்பெஷலி இது வந்து அந்த குழந்தைங்க வீட்லேருந்து வெளியில போகும்போது எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம் சொல்லுவோம். சடன்னா அந்த அம்மா அப்பாவுக்கு என்ன செய்யணும்னே தெரியாது. ரெண்டு பேரு தான் இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே சேர்ந்து ஒரே பக்கமா அந்த பார்வையும் இருக்காம இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற சுச்சுவேஷன்ஸ்ல அந்த அறுபது வயசுக்கு மேலே நிறைய பேர் வந்து டைவர்ஸ் போகிற லெவலுக்கு கூட நம்ம இன்னைக்கு காலகட்டத்தில் பார்க்குறோம். ஸோ வந்து இந்த மாதிரியும் ரிலேஷன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அண்ட் ஒரு சந்தோஷமாகவும் ரிலேஷன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது யார் கையில் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ஒரு இண்டிவிஜுவலிஸ்டிக் ஒரு கப்புளோட கோல் தான். நம்ம நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை நல்லபடியாக கொண்டு போகணும்னு நம்ம நினச்சோம் அப்படிங்கிறதுனா, நான் சொன்ன மாதிரி இந்த சின்ன சின்ன குறிப்புகள், கான்வர்சேஷன்ஸில் நம்ம வந்து இன்னும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, சேர்ந்து சில வேலைகளை செய்யறது, அது வந்து நான் சொன்ன மாதிரி காய்கறி நறுக்கிறதாவும் இருக்கலாம், இல்லை ஒரு சேர்ந்து இப்போ நம்ம வந்து ஒரு பாட்டு கிளாஸ்க்கு போகலாம், இல்லை ஸ்லோக கிளாஸ்க்கு போகலாம். இன்னைக்கு புதுசாக நிறைய பேர் வந்து லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு போகிறாங்க, இல்லை சர்வீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் சேர்ந்து போகிறாங்க, இல்லை வந்து பார்க்குக்கோ இல்லை பீச்சுக்கோ இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒரு ரெக்ரியேஷன் ஹாபீஸ், டான்ஸுக்கு எதுக்கோ அவங்க சேர்ந்து போய் அவங்க அந்த ஒரு you know ஒரு டைம் ஸ்பெண்டிங்கும் அவங்க வந்து கற்றுக்கிறாங்க. நிறைய இடத்துல இது வந்து ஒரு லேர்ன்ட் ஆக்டிவிட்டி ஒரு லேர்ன்ட் ஹேபிட்டாக தான் இருக்குது. எஸ்பெஷலி இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது லேர்ன்ட் ஹேபிட்டாக தான் இருக்குது. ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து இந்தியாவில் இன்னுமே ஒரு அறுபது வயசில் இருக்காங்கன்னா, அவங்க சின்ன வயசில் அவங்க இருபதோ இருபத்தஞ்சோ கல்யாணம் ஆன புதுசில் மாமியார் மாமனாரோட தான் இருந்ததுனால பெரிய அளவுக்கு அவங்களுக்கு குடும்ப பாரம் எல்லாம் அவங்க மனசுக்குள்ளேயோ அவங்களோட லைஃப்லேயோ இருந்ததுனால அந்த அளவுக்கு இன்டிமசி அப்படிங்கிற அந்த கான்செப்டே நிறைய ஃபேமிலிஸில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சொசைட்டல் ப்ரெஷர், அவங்க என்ன சொல்லிடுவாங்க இவங்க என்ன சொல்லிடுவாங்கங்கிறதுனாலேயே அந்த கூட்டு குடும்பத்துக்குள்ளேயோ இல்லை அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப்பில் அவங்க வந்து சேர்ந்து இருக்கணும்னு நினச்சி அவங்க அந்த முடிவில் இருந்திருப்பாங்க.
பட் அந்த அறுபது வயசுல அவங்களுக்கு அதை தாங்கவே முடியலங்கிற போது அது டைவர்ஸாக பிரியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நம்ம கையில தான் இருக்கு. நீங்க வந்து எப்படி கொண்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அப்படி நீங்க கொண்டு போகலாம். ஆனா இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைஃப். ஸோ அந்த லைஃப்பில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அந்த லைஃப்பை மேக்ஸிமைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் நீங்கள் நினைக்கிறோம். I hope இன்னைக்குத்தோட குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த தலைப்பில் நம்ம மறுபடியும் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.